என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கேரளா சம்பல்னு சொல்லுவாங்க, தேங்காயில் செய்வாங்க. கொஞ்சம் மெனக்கட்டு செய்யணும். தேங்காயில் தான் செய்கிறோம், ஆனால் கெட்டு போகாது. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். சம்பந்தின்ற சொல்லக்கூடியதை ஸ்ரீலங்கா இலங்கையிலையும் இது ஃபேமஸ்ஸு, நம்ம ஊர்லேயும் ஃபேமஸ்ஸு, கேரளாவில் அதிகமான ஃபேமஸ்ஸு. எல்லா விசேஷங்களுக்கும் இதை மெனக்கட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை செஞ்சு வச்சுருவாங்க. அந்த சம்பல் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அந்த சம்பலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த தேங்காய் சம்பலுக்கு தேவையானது தேங்காய் நல்லா அப்படி எடுத்து நல்லா துருவி ரெண்டு தேங்காய் ரெண்டு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். தேங்காய் வந்து முத்தின தேங்காய், இளம் தேங்காய் இருக்கக்கூடாது, முத்தின தேங்காவாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி முத்தின தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இஞ்சி, புளி, காஞ்ச மிளகா, இந்த மிளகாவும் போட்டுக்கலாம், காஷ்மீர் மிளகாவும் போட்டுக்கலாம். அது எப்படி எப்படி இது கிடைக்குதோ அதை போட்டுங்க. இது காஞ்ச மிளகா, மிளகாத்தூள், மிளகு. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். செய்யும்போது என்ன அளவில் போடுறாங்கிறத அங்கே காட்டுறேன், வாங்க செய்யலாம். தீ வந்து மீடியம் வச்சுருக்கேன், லோவும் இல்லை ஹை இல்லை, மீடியத்தில் வச்சுருக்கேன். நல்ல அடி கனமான நல்ல அடி கனமான நல்ல பாத்திரம், கனமான பாத்திரம் வச்சுங்க. இது வறுக்கிறது மட்டும்தான் வேலை, அதனால் நல்லா அடி கனமான பாத்திரம் வச்சுருக்கேன். தீயை மீடியத்தில் வச்சுருக்கோம். பாத்திரம் சூடாகட்டும். ரெண்டு முத்துன தேங்காய், ரெண்டு நல்ல முத்துன தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு ரெண்டு தேங்காய்க்குள்ள அளவு நான் சொல்கிறேன். பாத்திரம் சூடாயிடுச்சு. இதில் பாருங்கள், ரெண்டு டீஸ்பூன், நல்லா டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் கனமானதுனால ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இது ஒரு அரை திட்டம் வறுபடும் போது உளுந்து போட்டுடலாம். இது பாருங்கள், அதே டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் முழு உளுந்து. இது எந்த பொருளும் கருகிடக்கூடாது, கை எடுக்கவும் கூடாது. இது கொஞ்சம் சிரமமானது, கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக பொறுமையாக செய்யணும். இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு தீயை ஹையில் வச்சு கருகிட்டால் எந்த வித பிரயோஜனமும் கிடையாது, எல்லாமே வேறு மாதிரி மாறி போயிடும். பொறுமையாக செய்யணும். தீயை லோவில் வச்சுங்க, நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு பொறுமையாக செய்யுங்க.
உளுந்து வறுபட்டு வாசனை வருது. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு இந்த இவ்வளோண்ட துண்டில் ஒரு மூணு துண்டு சின்ன சின்ன துண்டு இஞ்சி. இந்த டேபிள் ஸ்பூனில் அரை ஸ்பூனு மிளகு, பதினஞ்சு சின்ன சின்ன மிளகா, காஞ்ச மிளகா பதினஞ்சு மிளகா அதையும் போட்டுக்கிடுவோம். காஷ்மீர் மிளகா இருக்கிறவங்க காஷ்மீர் மிளகா போட்டுக்குங்க. இந்த புளி பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பா சைஸு புளி, ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி பாருங்கள். இது பிச்சு பிச்சு வச்சுருக்கோம், பிச்சு பிச்சு போட்டுக்கிறோம் இதையும். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய், ரெண்டு துருவின தேங்காய். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறம் கை எடுக்காமல் கிண்டணும். இந்த இப்போ தேங்காயெல்லாம் ஓரளவுக்கு கலர் மாறி வருது. இந்த டைமில் ஒரு ஒரு சின்ன பின் புடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு, உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க.
A few moments later.
எல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒன்று போல் வறுபட்டு நல்லா ப்ரௌன் கலரில், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். அருமையான கேரளா, அதே நேரத்தில் ஸ்ரீலங்கா ஸ்லோன் தேங்காய் சம்பல். இது பேசிக் அடிப்படை. இது வந்து பேசிக் அடிப்படையாக இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பவுடரோட இது கெட்டு போகாது. ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது தேவைப்படுறவங்க சாப்பிடும்போது சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டில் விரவி சாப்பிட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை, வெங்காயத்தை, பச்சை வெங்காயத்தை நறுக்கி இதை அள்ளி போட்டு பிசைஞ்சு கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகா, வெங்காயம் மூணையும் போட்டு நறுக்கிட்டு இதை இந்த இதை அள்ளி போட்டு அப்படி பெசரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.